குறைந்த வருமானமும் பணவீக்கமும் கேப் டிரைவருடன் பயணித்து குறைகளை கேட்டறிந்த rahul gandhi. கேப் டிரைவர் கூட ஒருவரோட பயணம் செஞ்சு அவரோட கிக் தொழிலாளர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை காங்கிரஸ் எம்பி rahul gandhi கேட்டறிகிற வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. தன்னோட எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல இது தொடர்பா பதிவிட்டிருக்க rahul gandhi சொல்லியிருக்கிறது, குறைந்த வருமானமும் பணவீக்கமும் தொழிலாளர்களை மூச்சு திணற வைக்குது. இதுதான் இந்தியாவோட கிக் தொழிலாளர்களோட நிலைமை. ஊபர் பயணத்தின் அப்போ சுனில் உபாத்யாயுடன் கலந்துரையாடின நாட்டில் இருக்கிற கேப் டிரைவர்கள் மற்றும் டெலிவரி ஏஜென்ட்கள் போன்ற கிக் தொழிலாளர்களோட பிரச்சனைகளை தெரிந்து கொள்ற விதமா இந்த நோக்கத்துல அவங்களோட குடும்பத்தினரையும் சந்திச்சேன். எனக்கு கிடைக்கிற வருமானத்துல சேமிப்பு இல்லாமலும் குடும்பத்தோட எதிர்காலத்திற்கு எந்த அடிப்படையும் இல்லாமலும் அவங்க போராடுறாங்க. இந்த பிரச்சனைகளை தீர்க்க காங்கிரஸ் ஆளும் மாநில அரசுகள் உறுதியான கொள்கைகளை உருவாக்குறதன் மூலமா நீதியை நிலைநாட்டும்னு rahul gandhi அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது கூட பதிவிட்டிருக்க 11 நிமிட வீடியோவுல சுனில் உபாத்யாய் என்ற அந்த டிரைவரோட கார்ல ஏறிய rahul gandhi கிக் தொழிலாளர்கள் எதிர்கொள்ற சவால்கள் குறித்தும் கேட்டிருக்காரு. இதனையடுத்து உணவகம் ஒன்றுள்ள சுனில் உபாத்யாய் குடும்பத்தினரோட சாப்பிட்டும் கலந்துரையாடியிருக்காரு. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsuடன் இணைந்திருங்கள்.